ஓம் சாய்ராம். நம்ம சாய் குடும்பத்தினர் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம சாய் சத் சரிதம்ல 44வது அத்தியாயத்தை பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாபாவினுடைய தீவிரமான பக்தர். அவருக்கு வாரிசுகள் கிடையாது. அதனால தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு பாபாவினுடைய சமாதி மந்திருக்கு வர்றாரு. சமாதி மந்திருக்கு வந்த இந்த பக்தர் சமாதி மந்திருக்கு வாசலிலும் பக்தரின் மனைவியை சமாதி மந்திருக்கு அருகிலேயே அமர்ந்து சமாதி மந்திருக்கு பாபாவை தரிசனம் பண்றதுக்காக வரக்கூடிய பக்தர்களுக்கு புனித நூல்களை படித்து அந்த புனித நூல்களில் சொல்லப்பட்டிருக்கின்ற நெறிமுறைகள் என்ன, வாழ்க்கை எப்படியெல்லாம் வாழணும்னு புனித நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு, இதெல்லாம் படிச்சு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதை அவங்க ஒரு சேவையாவே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதன் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாதாவுக்கு வந்த பக்தருக்கு சந்நியாசம் வாங்கிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. சந்நியாசம் வாங்கிக்கணும்னா அதுக்கு நாம ஒரு சில விஷயங்களை செய்யணும், அதுல இந்த ஒரு விஷயமும் அடங்கும் அப்படின்னு அவர் தப்பா நினைச்சிட்டாரு. அதாவது வாதாவுக்கு வர்றவங்களுக்கு புனித நூல்களை வாசிச்சு காட்டுறதும் மகான்களை தரிசனம் பண்றதும் ஆலயங்களுக்கு போறதும் தான் நமக்கு சந்நியாசத்தை பெற்று தரும் அப்படின்னு இந்த பக்தர் நினைச்சிட்டாரு. அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய செய்றாரு. செஞ்சாலும் கூட தன்னுடைய மனைவியின் மேல் அக்கறை, தன்னுடைய மனைவியின் உடல் ஆரோக்கியம், இதுல அவர் நிறைய கவனம் செலுத்துறாரு. இந்த மாதிரி அந்த பக்தர் அங்கேயே தங்கி நிறைய நல்ல விஷயங்களை செய்யறாரு. ஆனாலும் அந்த பக்தருக்கு சந்நியாச வாழ்க்கை கிடைக்கிறது கொஞ்சம் காலதாமதம் ஆகுது. அது அந்த பக்தருக்கு மனவேதனையை தருது. அதனால என்ன செய்யறாரு, ஒரு முறை பாபா கிட்ட மனமுருகி வேண்டுறாரு. பாபா, நான் என்ன தவறு செஞ்சேன்? நான் தினமும் உங்களுடைய பொன்மொழிகளை பல பேருக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். புனித நூல்களை வாசிச்சு அதுல உள்ள அர்த்தங்களை நிறைய பேருக்கு சொல்லித்தரேன். மகான்களை தரிசனம் பண்றேன். அது இல்லாம ஆலயங்களுக்கு போறேன். ஆனாலும் எனக்கு சந்நியாசம் கிடைக்க ஏன் தாமதம் ஆகுது? நான் என்னுடைய எந்த ஒரு கடமைகளில் இருந்தும் தவறலையே. என்னுடைய மனைவியை கூட நான் கூடவே வச்சுக்கிட்டு அவளுக்கும் என்னென்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் ஏன் எனக்கு சந்நியாசம் கிடைக்கல? நான் என்ன பண்ணணும்? நான் என்ன தவறு செஞ்சேன்? இப்படி நிறைய விஷயங்களை சொல்லி பாபாவின் சமாதி மந்திர் மேல படுத்து அழுறாரு அந்த பக்தர்.
இதையெல்லாம் ஹேமத் பந்த் பார்க்குறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க பக்தரே அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த பக்தர் கேட்கிறார், நான் என்ன தவறு பண்ணேன், நான் என்ன தவறாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ ஹேமத் பந்த் சொல்றாரு, நீங்க பாபாவினுடைய அறிவுரைகள், பாபாவினுடைய அந்த பொன்மொழிகள் இதெல்லாம் நீங்க நிறைய கேட்டிருப்பீங்க. அதெல்லாம் நீங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. பாபா நிறைய முறை சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் அப்படிங்கிற எண்ணத்தை உன்னுடைய மனசுல இருந்து நீ எப்போ எடுக்கிறியோ அப்போதான் நீ சந்நியாசத்தை அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா? அப்படின்னும் பொழுது அப்போ அந்த பக்தர் யோசிக்கிறாரு, ஆமா, நான் என்ற எண்ணம் எனக்குள்ள இருக்கக்கூடாது இல்லையா அப்படின்னு யோசிக்கிறாரு. ஏன்னா உன்னுடைய பற்று, உன்னுடைய குடும்பம், உன்னுடைய மனைவி, இந்த மனைவியை நீ தனியா விட்டுட்டு வர முடியாது அப்படின்னு ஒரு மனநிலை. உன்னுடைய மனைவியை நீ பாதுகாப்பா அழைச்சிட்டு வந்த, அதுல இருந்தே உன்னுடைய பற்று குறையலைங்கிறது தெரியுது இல்லையா? பற்றற்றவன் தான் இந்த சந்நியாசத்தை அடைய முடியும் அப்படின்னு ஹேமத் பந்த் விளக்கம் தர்றாரு. அதற்கு பிறகுதான் தான் செஞ்ச தவறுகள் என்னங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. நான் நான் அப்படின்னு எத்தனையோ முறை நான் சொல்லியிருக்கேன். இந்த நான் என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள எப்போ இருக்குதோ அப்போ வரைக்கும் நாம இறைவனை அடைய முடியாது, சந்நியாசம் வாங்க முடியாதுங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிறாரு, புரிஞ்சுக்கிறாரு. அதற்கு பிறகு அந்த பக்தரின் வாழ்க்கை முறை அப்படின்றது மாறுது. அதாவது எதிலுமே ஒரு ஈடுபாடு இல்லாமல் கடவுளே எல்லாம் அப்படின்ற மாதிரி வாழ ஆரம்பிக்கிறாரு. இந்த ஒரு எண்ணம் அந்த மனைவிக்கு தீராத ஒரு மன வேதனையை தருது. தன்னுடைய கணவர் ஏன் இப்படி ஆயிட்டார் அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனாலும் பாபாவினுடைய சன்னதியில இருக்கும், பாபா எல்லாத்தையும் பார்த்துப்பார் அப்படின்னு அந்த மனைவியும் பாபாவை நம்புறாங்க. பாபாவை வணங்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கும் ஒரு காலகட்டத்துல உடல்நிலை சரியில்லாமல் அந்த பக்தரின் மனைவி காலம் ஆயிடுறாங்க, அதாவது தவறிடுறாங்க. அதற்கு பிறகு அந்த பக்தருக்கு வாழ்க்கையில எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஆகிடுச்சு. ஏன்னா தன்னுடைய மனைவி மட்டும்தான் தனக்கு பலமாக இருந்தாங்க. தன்னுடைய மனைவியே இறந்துட்ட பிறகு தன்னுடைய வாழ்க்கையில தான் யாருக்காக இருக்க போறோம், இருக்கிற வரைக்கும் மற்றவர்களுக்கு நல்லது சொல்வோம், நல்லது செய்வோம் அப்படின்னு இறைவனை சரணடைகிற ஒரு மனப்பக்குவத்திற்கு அவர் வர்றாரு.
பிறகு ஒரு முறை பாபா அவருடைய கனவில் வர்றாரு. கனவுல வந்துட்டு, இந்த ஒரு மாற்றத்தை தான் நான் உன்கிட்ட எதிர்பார்த்தேன், இந்த ஒரு மனநிலையை தான் நான் உன்னிடம் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதோட இல்லாம அப்போ ஒரு சில விஷயங்களை பாபா அந்த பக்தருக்கு சொல்றாரு. அதாவது, உன்னை யார் காயப்படுத்தினாலும் உன்னை காயப்படுத்துகிறவர் என் மனதை துளைத்து காயப்படுத்துவதற்கு சமம். அதே போல உன்னை காயப்படுத்தியவருக்கு நீ பொறுமையாக இருந்து அதையெல்லாம் தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு இருக்கு அப்படின்னா நீ என் மனதை சந்தோஷத்தில் ஆழ்த்துகிற ஒரு நபராக இருப்பாய் அப்படின்ற ஒரு விஷயத்தை பாபா அந்த கனவுல பக்தருக்கு புரிய வைக்கிறாரு. அப்போ அந்த பக்தர் புரிஞ்சுக்கிறாரு, யாரையும் துன்பப்படுத்த கூடாது, யார் மனதையும் காயப்படுத்த கூடாது அப்படின்றதையும் புரிஞ்சுக்கிறாரு. அதே போல யாராவது நம்மை காயப்படுத்தினாலும் நாம அமைதியாக இருப்பது மட்டும்தான் பாபாவை நாம் சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய செயல் அப்படின்றதையும் அந்த பக்தர் புரிஞ்சுக்கிறாரு. அதற்கு பிறகு அந்த பக்தர் தன்னுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை சந்திக்கிறார். தானாகவே நடக்குது அத்தனை மாற்றங்களும். தன்னுடைய குணம் நான் அப்படின்ற எண்ணத்தை தூக்கி எறிந்த பிறகு, தன்னுடைய சிற்றின்பங்களை தூக்கி எறிந்த பிறகு, இது எனக்கு, இது என்னுடையது அப்படின்ற நிறைய விஷயங்களை அந்த பக்தர் தூக்கி எறிகிறாரு. என்னுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது என்னுடைய மனைவியாக இருந்தா, அந்த மனைவியே போன பிறகு என் வாழ்க்கையில வேற என்ன இருக்கு? மற்றவர்களுக்காக நான் வாழ்ந்துட்டு போறேன் அப்படின்னு மற்றவங்களுக்காக நிறைய நல்ல விஷயங்களை செய்த அந்த பக்தருக்கு அவர் நினைச்ச அந்த சந்நியாசம் அப்படின்றது ஒரு ஸ்டேஜில் கிடைக்குது. அவர் அந்த வாழ்க்கையின் லட்சியத்தை அடையிறாரு. இது அத்தனையுமே பாபா அந்த பக்தரின் கனவில் வந்து நிகழ்த்திய அற்புதங்கள். பாபாவை நாம நம்பினோம் அப்படின்னு சொன்னா, பாபாவை நாம முழுமையாக நம்பினோம் அப்படின்னா கனவில் கூட நமக்கு அதிசயத்தை நிகழ்த்தக்கூடியவர் தான் பாபா. நாம நினைச்ச வேண்டுதல், நாம வைத்த வேண்டுதல் பாபாவுக்கு போய் சேர்ந்தது அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக நமக்கு அந்த தகுதி இருக்குமே ஆனால் அந்த பாக்கியம் நமக்கு பாபாவின் மூலமாக நிச்சயமாக கிடைக்கும். அதுதான் அந்த பக்தரின் வாழ்க்கையில பாபா நிகழ்த்திய மிகப்பெரிய ஒரு அதிசயம்.
அந்த பக்தருக்கு நான் அப்படிங்கிற எண்ணத்தை தூக்கி போட வச்சு சிற்றின்பங்கள் இதையெல்லாம் களைய வச்சு அவர் எதிர்பார்த்த அந்த சந்நியாசம் அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தை அவருக்கு கொடுத்து அவருடைய வாழ்க்கையில அவர் உயர்ந்த ஒரு லட்சியத்தை அடைவதற்கு பாபாவினுடைய அந்த வார்த்தைகள் தானே அவருக்கு விதையாக இருந்தது. இப்படி நாமும் பாபாவின் உள்ளத்தில் இடம் பிடிக்கணும் அப்படின்னு சொன்னா நான் அப்படிங்கிற முக்கியமான ஒரு எண்ணத்தை தூக்கி போடணும். அதே போல மற்றவர்களின் மனதை காயப்படுத்தக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நாம செஞ்சாலும் பாபாவின் மனதை நாம காயப்படுத்துகின்ற விதமாக அமையும் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டாலே பாபாவின் பொற்பாதங்களை நாம கண்டிப்பாக அடைய முடியுங்கிறத தான் சாய் சத்சரிதம் 44வது அத்தியாயம் நமக்கு உணர்த்தி இருக்கு. இன்னைக்கு சாய் சத்சரிதம் 44வது அத்தியாயம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஜெய் சாய்ராம்.